இன்றைக்கும் கூட விசேஷமாய் சிறுவர்களுக்காய் நம்ம ஜெபிக்க போகிறோம். சிறு பிள்ளைகளுக்காய் நம்ம ஜெபிக்க வேண்டியது நம்ம மேல விழுந்த கடமையாயிருக்கிறது. அதற்கு முன்பதாக ஒரு வேத வசனத்தை நாம் வாசித்தோம் என்று சொன்னால் மார்க்கு பத்து பதினாறு சொல்லுகிறது, சிறு பிள்ளைகளை அணைத்து கொண்டு அவர்கள் மேல் கைகளை வைத்து அவர்களை ஆசீர்வதித்தார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிறு பிள்ளைகளை ஆசீர்வதித்தார். ஆனால் இன்றைக்கு சிறு பிள்ளைகள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியாதபடி இன்றைக்கு அநேக பிள்ளைகள் காணப்படுகிறாங்க. அவர்களுக்காய் நம்ம ஜெபிக்க போகிறோம். சிறுவர்களுக்காய் சிறு பிள்ளைகளுக்காய் ஜெபிப்பதற்கு முன்னாடி கடந்த நாட்களில் செய்தியில வந்ததான ஒரு காரியம், இது ஒடிசா மாநிலத்திலே பிறந்து ஒரு மாதமே ஆன குழந்தைக்கு இரும்பு கம்பியால் எத்தனை முறையா நாற்பது முறை என்ன செய்தாங்களாம், சூடு போட்டாங்களாம். மூட நம்பிக்கை. ஒரு மாசமான குழந்தைக்கு நாற்பது முறை சூடு போடப்பட்டிருக்கிறது. ஒடிசாவில நடந்த சம்பவம். திரும்ப காவல்துறையினருக்கு அந்த செய்தி போய் காவல்துறையினர் அவர்களை கைது செய்திருக்கிறார்கள். ஏன் அந்த சூடு போடப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி இந்த சூடு போடப்பட்டது. இந்த மூட நம்பிக்கை இன்னும் நம்முடைய இந்திய தேசத்திலே இருக்கிறது. இந்த நிலைமை என்ன செய்யணும், மாறணும். இந்த சிறு பிள்ளைகளை குறித்ததான காரியம் இன்னும் நிறைய இருக்கிறது. நம்முடைய பகுதிகளிலே ஒரு குழந்தையானது முட்புதர்களை தூக்கி வீசப்ப வீசப்பட்டதாக ஒரு தகவல். ஏனென்று சொன்னால் தவறான தொடர்பு நிமித்தம் பிள்ளைகள் என்ன செய்யறாங்க, கஷ்டப்படுகிறாங்க. இவங்க தவறான தொடர்பு நிமித்தம் பிள்ளைகள் பெற்றெடுத்த பிறகு அது வீசப்படுகிறது, இல்லைன்னா அனாதையாக்கப்படுகிறது. அப்படியும் நடக்கிறது. இனி ஒரு பக்கம் குழந்தை இல்லாமல் இருக்கிறவர்கள் ஏராளமான பேர் இருக்கிறாங்க. இந்த நிலைமையெல்லாம் தேசத்தில் நடக்கிறது. அதனாலதான் நம்ம இந்த சிறுவர்களுக்காய் ஜெபிக்க வேண்டும். நாற்பது முறை பறந்து ஒரு ஒரு மாதமான குழந்தைக்கு சூடு போடப்பட்டிருக்கிறதுனா அந்த பெற்றோர்களுடைய மூட நம்பிக்கை எவ்வளவு இருக்கிறது, எந்த அளவுக்கு இன்றைக்கு தேசம் போய்கொண்டிருக்கிற. வியாதி வந்தா ஆஸ்பத்திரிக்கு போகணும், ஆனா இரும்பு கம்பியால் சூடு போடப்பட்டது என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிலைமை மாறுவதற்கு நம்ம தொடர்ந்து ஜெபிக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். இன்றைக்கு ஒரு புள்ளி விவரம் சொல்லுகிறது, ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டின் கணக்கெடுப்பின்படி சுமார் உலகம் முழுவதிலும் இருநூற்றி இருபது கோடி சிறு பிள்ளைகள் இருக்கிறாங்களாம். இன்னைக்கு கணக்கெடுத்தோம்னா அதிகமாக தான் இருக்கும். இந்த ஐந்து ஆண்டிலே அதிகமான சிறு பிள்ளைகள் தான் இருப்பார்கள். இப்ப இருநூத்தி இருபது கோடி சிறு பிள்ளைகள் இருக்கிறார். மொத்தம் உலக மக்கள் தொகை எண்ணூறு கோடிக்கும் அதிகமாக இருக்கிறது. சுமார் எண்ணூறு கோடி இருக்கும். இதிலே அதிகமாய் ஒரு பகுதி மக்கள் சிறு பிள்ளைகளாக தான் என்ன செய்யறாங்க, இருக்கிறாங்க. இதிலே இவர்களுக்காய் நம்ம ஜெபிக்க போகிறோம். விசேஷமாய் குழந்தை திருமணம் மாறுவதற்கு ஜெபிக்க போகிறோம்.
பிள்ளைகள் பாதுகாப்பிற்காகவும், அடுத்து மூட நம்பிக்கை ஒழியணும். பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி சூடு போடுகிறது, இல்லைன்னா முட்புதர்ல வீசப்படுகிற அனுபவம், சாக்கடையில வீசுகிற அனுபவம், நாயெல்லாம் எத்தனை பிள்ளைகளையோ கடித்திருக்கிறது. இப்படிப்பட்ட நிலைமையெல்லாம் நம்முடைய இந்திய தேசத்திலே பரவலாய் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நிலைமை மாற தேசத்தின் சிறு பிள்ளைகளுக்காய் நம்ம ஜெபம் பண்ணுவோம். எல்லாரும் ஜெபம் பண்ணுவோம். சிறு பிள்ளைகளுக்காய் ஜெபிப்போம். ஆண்டவரே, இன்றைக்கு மூட நம்பிக்கை எங்களுடைய தேசங்கள்ல இருக்கிறதப்பா. மூட நம்பிக்கை நிமித்தமாய் பிள்ளைகள் பாதிக்கப்படுகிறார்கள். ஆண்டவரே, சூடு போடப்படுறாங்கப்பா. தவறான தொடர்பு நிமித்தம் சிறு பிள்ளைகள் அப்பா ஆமேன் ஆமேன் அனாதையாய் விடப்படுகிறார்கள். ஆண்டவரே, ஆங்காங்கே வீசப்படுகிறார்கள். இந்த நிலைமை எங்களுடைய தேசத்திலே மாற சிறு பிள்ளைகளை அப்பா நீங்க பாதுகாக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே சிறு பிள்ளைகளை கர்த்தர் பாதுகாப்பீராக. சிறு பிள்ளைகளை கர்த்தர் பாதுகாப்பீராக. ஆண்டவரே, முழு உலகத்திலும் சுமார் இருநூத்தி இருபது கோடிக்கும் அதிகமான சிறு பிள்ளைகள் இருக்கிறாங்க. அப்பா, இவர்களை நீங்க பாதுகாக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். இவர்களை பாதுகாக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆமேன் ஆமேன் ஆமேன். குழந்தைகளுக்கு நடைபெறுகிற திருமணங்கள் மாற ஜெபம் பண்ணணும். குழந்தை திருமணம் மாறணும். இன்றைக்கும் அநேக பகுதிகளை குழந்தைக்கு திருமணம் செய்து வைக்கிறாங்க. ஆமேன் ஆமேன் ஆமேன். முழு உலகத்திலே ஒரு கணக்கெடுப்பு சொல்லுகிறது, சுமார் ஆறு கோடி சிறுமிகள் திருமணமாகி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களா? ஆறு கோடி பிள்ளைகள், சிறு பிள்ளைகள் திருமணமாகி இருக்கிறார்களா? பதினை பதினொன்றரை கோடி ஆண் பிள்ளைகளும் குழந்தை திருமணத்தை நடைபெற்றிருக்கிறார்கள். பல சட்டங்கள் நம்முடைய தேசங்கள்ல இருந்தாலும் இவ்விதமான குழந்தை திருமணங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலைமை மாறணும். ஆறு கோடிக்கும் அதிகமான சிறு பிள்ளைகள் திருமணமாக்கப்படுகிறார்கள். ஆண் பிள்ளைகள் குழந்தை திருமணத்துக்கு ஆளாக்கப்படுகிறார்கள். ஆண்டவரே, எங்களுடைய தேசத்தில் இந்த குழந்தை திருமணங்கள் மாற செபிக்கிறோம். முழு உலகத்திலும் குழந்தை திருமணங்கள் மாற நாங்கள் செபிக்கிறோம். ரொம்ப வேதனையான காரியம் ஆண்டவரே, இந்த நிலைமை எங்களுடைய தேசத்தை விட்டு மாறட்டும், எங்களுடைய உலகத்தை விட்டு மாற நாங்கள் செபிக்கிறோம். சிறு பிள்ளைகளுக்கான அடிப்படை வசதி கிடைக்க ஜெபம் பண்ணணும். இன்னைக்கு நிறைய சிறு பிள்ளைகளுக்கு அடிப்படை வசதி இல்லையா? உலகம் முழுவதிலும் சுமார் ஆறு புள்ளி ஆறு கோடி சிறுவர்களுக்கு தண்ணீர் இல்லை, உணவு இல்லை, உடை இல்லை, இருப்பிடம் இல்லாத நிலைமையில இருக்கிறாங்க. அடிப்படை வசதி இல்லாத இந்த நிலைமையெல்லாம் மாற ஜெபம் பண்ணுவோம். சிறுவர்களுக்கான அடிப்படை வசதி இன்றைக்கு தேவை இருக்கிறது. இன்னைக்கு உணவு இல்லாம எத்தனையோ சிறு பிள்ளைங்க இருக்கிறாங்க, தண்ணீர் இல்லாம இருக்கிறாங்க, தங்குற வீடு இல்லாம இருக்கிறாங்க, ட்ரெஸ் இல்லாம இருக்கிறாங்க.
ஆண்டவரே, இந்த நிலைமை எங்களுடைய தேசங்களிலே ஆண்டவரே எங்களுடைய நாடுகளிலே மாற ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆமென். கணக்கெடுப்பின்படி சுமார் ஆறு கோடிக்கும் அதிகமான சிறு பிள்ளைகளுக்கு அடிப்படை வசதி இல்லாத இந்த நிலைமை மாற நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அடிப்படை வசதி அவர்களுக்கு செய்து கொடுக்கப்படட்டும் ஐயா. சிறு பிள்ளைகளுக்கு தேவையான எல்லா அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். நான்கு கோடி சிறு பிள்ளைகள் வறுமையில இருக்கிறாங்களாம். வறுமை, ஒரு நேர சாப்பாடு கூட இல்லாம வறுமையில இருக்கிற நம்ம நிறைய வீடியோக்கள், சில படங்கள் எல்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம். வறுமை மாற ஜெபம் பண்ணணும். இது ஒரு தகவல் சொல்லுகிறது, சுமார் நான்கு கோடி சிறுவர்கள் வறுமையில் இருக்கிறாங்க. சிறுவர்களுடைய வறுமை மாறணும். சிறுவர்கள் வறுமைன்னு சொன்னா அவங்க பெற்றோர்கள் அதை விட வறுமையா இருப்பாங்க. இந்த நிலைமையை கர்த்தர் மாற்றும்படியா ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, சிறு பிள்ளைகளுக்குரிய வறுமை நிலைமை மாற ஜெபம் பண்றோம். யா, வறுமையில எந்த பிள்ளையும் இருக்கக்கூடாது, பசியால் எந்த பிள்ளையும் இருக்கக்கூடாது. ஆமென். பசியாலும் வறுமையினாலும் வாடுகிற பிள்ளைகளை நினைக்கிறோம் ஆண்டவரே. சிறு பிள்ளைகளை நீங்க ஆசீர்வதித்த தெய்வம் அல்லவா, அவர்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. ஏதோ ஒரு பல காரணங்களுக்காய் பல சூழ்நிலையின் நிமித்தம் வறுமையில் இருக்கிற பிள்ளைகளை நினைத்து நாங்கள் செபிக்கிறோம். அவர்களுக்கு அற்புதம் செய்யுங்கப்பா. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இன்னைக்கு சிறுவர்களுக்கு கூட தற்கொலை செய்கிறாங்களாம். சிறு பிள்ளைகள் தற்கொலை செய்றாங்க. இந்த நிலைமை மாறணும். எண்பத்தி ஓரு நாடுகளிலே கணக்கெடுப்பின்படி பத்து வயதிலிருந்து பதினாலு வயதுக்கு உட்பட்டவர்கள் சுமார் ஒரு லட்சம் சிறுவர்கள் தற்கொலை செய்திருப்பதாக ஒரு கணக்கெடுப்பு சொல்லுகிறது. இந்த நாளில இந்த தற்கொலை நிலைமை மாறணும். ஆமை, சிறு பிள்ளைகளுக்கு அவங்க நிலைமையை பாருங்க, சந்தோஷமா இருக்க வேண்டிய வயதிலே தற்கொலை செய்து கொள்கிறார். குறிப்பாய் பத்திலிருந்து பய பதினான்கு வயதுக்கு உட்பட்டவர்களுடைய இந்த பிள்ளைகள் தற்கொலை செய்தார்களா. இந்த நிலைமை மாறுபடியா முழு உலகத்திலும் இப்படிப்பட்ட சிறு பிள்ளைகளுடைய தற்கொலை மாறுபடியா ஜெபம் பண்ணுவோம். ஏசப்பா, தற்கொலை ஆமை சிறு பிள்ளைகள் செய்கிறதாக தகவல் இருக்கிறதப்பா. இந்த நிலைமை மாற செபிக்கிற சிறு பிள்ளைகள் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறாங்கப்பா. இந்த நிலைமையை நாங்கள் மாற நாங்கள் செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே தற்கொலை எண்ணத்தை தூண்டுகிறதாக எல்லா ஆவிகள் அழிக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. சிறு பிள்ளைகள் ஏதோ ஒரு சூழ்நிலையில தற்கொலை செய்றாங்கப்பா. இந்த நிலைமை மாற நாங்கள் செபிக்கிறோம். ஹல்லேலூயா. அற்புதம் செய்யுங்க, அற்புதம் செய்யுங்க. அப்படிப்பட்ட எண்ணங்களோ அவர்களுக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலைகளோ எதின் மூலம் வருகிறதோ அந்த சூழ்நிலைகள் மாற செபிக்கிறோம். அந்த எண்ணங்கள் மாற நாங்கள் செபிக்கிறோம். நிறைய பிள்ளைங்க சின்ன வயசுல வேலை செய்றாங்க, குழந்தை தொழிலாளர்களா இருக்கிறாங்க. இதற்கும் அரசாங்கம் சட்டங்களை ஏற்றி இருக்கிறது.
அன்றைக்கு நிறைய இடங்களை பாருங்க, சின்ன பிள்ளைங்க வேலை செய்யறாங்க. ஏன் பள்ளிக்கூடம் போகலைன்னா எங்க அப்பா அம்மா பிரச்சனை, எங்க அப்பா அம்மா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, எங்க அப்பா குடிச்சிட்டு வந்து எங்களை அடிக்கிறாங்க, எங்களால பள்ளிக்கூடம் போக முடியலை, எங்களுக்கு தேவையானதை செய்து கொடுக்க முடியலை, எங்க அப்பா அம்மாவால தான் நாங்க இந்த வேலை செய்யறோம்னு சொல்லுகிற பிள்ளைங்க ஏராளம் இருக்கு. குடும்ப வறுமையின் காரணமாய் பள்ளிக்கு செல்லாமல் இன்னைக்கு குழந்தை தொழிலாளர்களா கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டிலிருந்து மூன்று கோடிக்கும் அதிகமான பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்று ஒரு தகவல் இருக்கிறது. இந்த நிலைமை மாற குழந்தை தொழிலாளர்கள் முறைகள் ஒழிக்கப்பட நம்ம ஜெபம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இன்றைக்கு தேசத்துல பார்த்தீங்கன்னா சிறு பிள்ளைகள், குழந்தைகள் தொழிலாளர்களா இருக்கிறாங்க, வேலை செய்யறாங்க. அவங்க வயிற்றுக்காகவும் அவங்க தேவைக்காகவும் குடும்ப சூழ்நிலை நிமித்தமாய் இன்னைக்கு குழந்தை தொழிலாளர்களாய் இருக்கிறாங்க. இந்த குழந்தை தொழிலாளர்களுக்கு முக்கிய காரணம் வறுமை. ஒருவேளை உணவுக்காக இந்த பிள்ளைங்க குறைந்த வருமானத்துல போய் வேலை செய்யறாங்க. இந்த நிலைமை மாற ஜெபம் பண்ணுங்க. ஆமென், ஆமென். குழந்தை தொழிலாளர்கள் இந்த நிலைமை மாறட்டும் ஆண்டவர். எங்கள் தேசத்திலே சிறு பிள்ளைகள் ஆமை படிக்க வேண்டிய வயதில வேலை செய்து கொண்டிருக்கிறாங்க. இந்த நிலைமை மாறட்டும். ஏதோ வறுமையோ ஏதோ ஒரு சூழ்நிலையில இருக்கிறாங்கப்பா. இந்த நிலைமை மாறணும் ஆண்டவரே. கொஞ்ச வருமானத்துல நிறைய பேர் குழந்தைகளை வேலைக்கு வைக்கிறாங்க. அதற்கு முக்கிய காரணம் கொஞ்சம் சம்பளம் கொடுத்தா போதும். இந்த நிலைமையெல்லாம் மாற ஜெபம் பண்ணுங்க. ஆமென். குழந்தை தொழிலாளர்கள் முறைகள் மாறட்டும் ஆண்டவரே. ஆமென். வறுமையின் காரணமாகவோ குடும்ப சூழ்நிலையின் காரணமாகவோ வேலை செய்கிற பிள்ளைகள் அவங்க மனநிலைமை எப்படி இருக்கும்? இந்த நிலைமை மாற நாங்கள் ஜெபிக்கிறோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மிக முக்கியமாக சிறு பிள்ளைகளுக்கு நடைபெறுகிறதான பாலியல் வன்கொடுமை இது ரொம்ப கொடூரமானதா இருக்கிறது. சட்டங்கள் தேசத்தில் இருக்கிறது. பல சட்டங்களை ஏற்றி அரசாங்கம் தடுப்பதற்காய் முயற்சி செய்தாலும் இன்னைக்கு பல பாலியல் சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இதிலும் குறிப்பாய் பாலியல் சம்பவங்களை பார்க்கிற போது ரெண்டு வயசிலிருந்து பதினேழு வயது வரைக்கும் உள்ள சிறு பிள்ளைகள், சுமார் பத்து கோடி சிறு பிள்ளைகள் இந்த பாலியல் வன்கொடுமையினால் பாதிக்கப்படுறாங்களா? ரெண்டு வயசிலிருந்து பதினேழு வயது வரை. இதெல்லாம் ஒரு தகவல், சேகரிக்கப்பட்ட தகவல். இந்த நிலைமையை கர்த்தர் மாற்றும்படியா சிறுவர்களுக்கு நடக்கிறதானது பாலியல் வன்கொடுமை மாறுபடியாய் கர்த்தர் அந்த பிள்ளைகளை பாதுகாக்கும்படியாய் அப்படிப்பட்ட எண்ணம் கொண்ட மனிதர்களை கர்த்தர் சந்திக்கும்படியா ஜெபம் பண்ணுவோம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. ஆமென், ஆமென். தேசத்திலே ஆமென் பாலியல் வன்கொடுமைகள் மாற ஜெபிக்கிறோம். சுமார் ரெண்டு வயதிலிருந்து பதினேழு வயது வரை உள்ள சுமார் பத்து கோடி சிறு பிள்ளைகள் ஆண்டவரே ஏசப்பா பாதிக்கப்படுறாங்கப்பா. பாலியல் வன்கொடுமையினால பாதிக்கப்படுறாங்க. இந்த நிலைமை மாற நாங்கள் ஜெபிக்கிறோம்.
அற்புதம் செய்யுங்க. எங்களுடைய தேசத்தை விட்டு இப்படிப்பட்ட ஆவிகள் அழிக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே அற்புதம் செய்ய செபிக்கிறோம். பாலியல் வன்கொடுமை மாற செபிக்கிறோம். ஆமென். மூட நம்பிக்கை மாற செபிக்கிறோம். ஆமென், ஆமென். குழந்தை தொழிலாளர் முறை மாற நாங்கள் செபிக்கிறோம். ஆமென், ஆமென். இயேசுவின் நாமத்தினாலே இந்த பிள்ளைகள் பாதுகாக்கப்பட நாங்கள் செபிக்கிறோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இதைவிட மிகவும் வேதனையான காரியம் என்னன்னு சொன்னா, குடும்ப வறுமை காரணமாக, குடும்பத்துல வறுமை தரித்திரத்தின் நிமித்தமாக விபச்சாரத்திற்கு தள்ளப்படுகிற சிறு பிள்ளைகள் உண்டு. இந்த நிலைமை மாறணும். விபச்சாரத்துக்கு தள்ளப்படுகிற பிள்ளைகள் பிள்ளைகள் எல்லாம் இதற்காக நம்ம ஜெபம் பண்ணணும். குடும்ப சூழ்நிலை, இன்னைக்கு கர்த்தர் நமக்கு எல்லாத்தையும் தந்திருக்கிறாரு. ஆனா குடும்ப சூழ்நிலை நிமித்தமாய் விபச்சாரம் பண்ணினாதான் சாப்பாடு, விபச்சாரம் பண்ணினாதான் குடும்பம் நடக்கும் என்கிற இந்த நிலைமையில அநேகர் விபச்சாரத்துக்கு தள்ளப்படுகிறாங்க, விபச்சாரத்துக்கு கடத்தப்படுகிறாங்க. இதெல்லாம் தடுக்கப்படுவதற்காக எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. இந்த ஆண்டவரே, குடும்ப சூழ்நிலை நிமித்தம் வறுமை காரணமாக விபச்சாரத்துக்கு தள்ளப்படுகிற பிள்ளைகள் உண்டாண்டவரே. அது மாத்திரமல்ல, அப்ப விபச்சாரத்திற்காய் கடத்தப்படுகிற பிள்ளைகள் உண்டாண்டவரே. விபச்சாரத்துக்கு தள்ளப்படுகிற அந்த பிள்ளைகளை நீர் மீட்பீராக, தடுப்பீராக. கடத்தப்படுகிற பிள்ளைகள் தடுக்கப்படட்டும் ஆண்டவரே. அந்த பிள்ளைகள் விபச்சாரத்திற்காகவே கடத்தப்படுறாங்க, விபச்சாரத்திற்காகவே தள்ளப்படுறாங்கப்பா. அது தொழிலாய் மாறிக்கொண்டிருக்கிறது. கலாச்சாரம் ஆமை சீரழிந்து கொண்டிருக்கிறதப்பா. இந்த நிலைமை எங்களுடைய தேசத்தை விட்டோ, ஆமென், முழு உலகத்தை விட்டு மாற நாங்கள் செபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. ஓ, வலுக்கட்டாயமாய் தள்ளப்படுகிற அந்த நிலைமை மாற நாங்கள் செபிக்கிறோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அப்படியே கூட இன்னைக்கு பிள்ளைகளை எடுத்துக்கொண்டீங்கன்னா மொபைல் தான். சிறு பிள்ளைகளுக்கு, இப்ப வளர்ந்து பிறந்த பிள்ளைகளுக்கு மொபைலை காட்டி நம்ம பழக்குவிக்கவே கூடாது. இன்னைக்கு ஒரு வயசு பிள்ளை, ஆறு மாச பிள்ளை cellphone ஐ காட்டினாதான் அழாம இருக்கிறது. இந்த நிலைமை அது நம்மகிட்ட இருந்து தான் ஆரம்பம். நம்ம தான் காட்டி காட்டி அதற்கு என்ன செய்கிறோம், cellphone இல்லைன்னா அழ ஆரம்பிச்சிருது, cellphone இல்லைன்னா சாப்பிட மாட்டேங்குது. இந்த நிலைமை மாறணும். அடுத்து இன்னைக்கு நிறைய சிறு பிள்ளைங்க ஆன்லைன் கேம்ல இருக்கிறாங்க. இன்னைக்கு நான் ஒரு வீட்டுக்கு போயிருக்கேன், ரெண்டு பிள்ளைங்க பார்த்தீங்கன்னு சொன்னா ரெண்டு பேரும் செல்லை வச்சுட்டு game தான் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தது சண்டை போட்டு ரெண்டு செல்லையும் வாங்கி குப்பரை விழுந்து தலைகீழ நின்று உருண்டு பிறண்டு செல்லை தான் விளாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய கண்கள் பாதிக்கப்படுகிறது, அவங்களுடைய விரல்கள் பாதிக்கப்படுகிறது, மூளை நரம்புகள் பாதிக்கப்படுகிறது. அநேகர் மன ரீதியாய் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க.
அநேக பிள்ளைகள் இந்த game நிமித்தம் இன்னைக்கு அநேக பெற்றோரை கொலை செய்த பிள்ளைகள் இருக்கிறாங்க, தாங்களே தற்கொலை செய்த பிள்ளைகளா இருக்கிறாங்க. இதெல்லாம் அவ்வப்போது செய்திகள்ல பார்த்து கொண்டிருக்கிறோம். பப்ஜி, ஃப்ரீ ஃபயர், இப்படி நிறைய கேம்ஸுக்கு அடிமைப்பட்டிருக்கிற பிள்ளைகள் விடுவிக்கப்படணும். இதற்காய் நம்ம ஜெபம் பண்ண போகிறோம். ஆன்லைன் விளையாட்டுக்கு அடிமைப்பட்டிருக்கிற எல்லா பிள்ளைகளையும் கர்த்தர் விடுவிக்கப்படணும். வருங்கால தலைமுறைகள் பாதுகாக்கப்படும்படியா ஜெபம் பண்ணுவோம். ஏசப்பா, இன்னைக்கு பிள்ளைகள் மொபைல் போனுக்கு அடிமைப்பட்டிருக்கிறாங்க, ஆன்லைன் கேமுக்கு அடிமைப்பட்டிருக்கிறாங்க. இது நிமித்தம் அவனுடைய கண்கள் பாதிக்கப்படுகிறதப்பா, மூளைகள் பாதிக்கப்படுகிறது, நரம்புகள் பாதிக்கப்படுகிறதப்பா, விரல்கள் பாதிக்கப்படுகிறது ஆண்டவரே. இந்த மூளை நரம்புகள் பாதிக்கப்படுகிறது. ஆனபடியினால் ஏசப்பா, அந்த அடிமைத்தனத்திலிருந்து பிள்ளைகள் வெளியே வரட்டும். சாப்பிடனா cellphone, அழாம இருக்கனா cellphone, ஆமென், விளையாடுவதற்கு cellphone, வெளியில போய் விளையாடுகிற காலம் மாறிவிட்டது ஆண்டவரே. இன்னைக்கு வீட்டுக்குள்ளே cellphone ல விளையாடி அடிமைப்பட்டிருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் விடுவிப்பீராக. மன ரீதியாய் பாதிக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகளை விடுவிப்பீராக. ஆமென். தற்கொலை செய்து கொண்ட பிள்ளைகள் உண்டாண்டவரே. ஆமென். பெற்றோர்களை game நிமித்தம் கொலை செய்த பிள்ளைகள் உண்டாண்டவரே. இந்த நிலைமையெல்லாம் மாற ஜெபிக்கிறோம். எல்லா கேமின் அடிமைத்தன ஆவிகள், ஆன்லைனில் அடிமைத்தன ஆவிகள், அனிமேஷன் கேமுக்கு அடிமைத்தனமான ஆவிகள், ஆமென், அழிக்கப்பட ஜெபிக்கிறோம். ஆமென். இன்னைக்கு ஷூட் பண்ணணும் ஷூட் பண்ணணும் சொல்லி கொண்டிருக்கிற இப்படிப்பட்ட game இருக்கிறதப்பா. இந்த நிலைமை மாற ஜெபிக்கிறோம். அங்க போறாங்க, எங்க போறாங்க, சுடுங்க, அவங்கள சுடு, இவங்கள சுடுன்னு சொல்லி கொண்டிருந்து ஆமென் ஒவ்வொரு இடத்திலிருந்து விளையாண்டு கொண்டிருக்கிற பிள்ளைகள் உண்டு. தங்கள் நேரத்தை வீணாய் செலவு பண்ணி கொண்டிருக்கிற பிள்ளைகள் உண்டு. அப்பா, இவங்கெல்லாம் விடுவிக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம், விடுவிக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே அடிமைத்தன ஆவியிலிருந்து பிள்ளைகள் வெளியே வர நாங்கள் ஜெபிக்கிறோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அப்படியே கூட போதைக்கு அடிமையான சிறு பிள்ளைகள் உண்டு. இன்னைக்கு நிறைய பிள்ளைங்க ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்க ஆமென் தண்ணி அடிக்கிறாங்க, அடுத்து போதை பொருட்கள் பயன்படுத்துகிறாங்க, ஊசி பயன்படுத்துகிறாங்க. இந்த நிலைமையெல்லாம் மாறணும். ஏதோ பெரிய ஆளு தான் பண்ணுதாங்கன்னு பார்த்தா இன்னைக்கு சின்ன பிள்ளைகள் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அரசாங்கம் அதற்கு பல காரியங்களை செய்தாலும் தடுக்க முடியவில்லை. இன்றைக்கு தேசத்திலே சிறுவர்களுக்குள்ளே இருக்கிற அந்த போதை பழக்க வழக்கங்கள் மாறுவதற்காய் நம்ம ஜெபம் பண்ணுவோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சிறு வயதிலே ஆமை குடிப்பழக்கத்துக்கு அடிமை ஆயிராங்க. அவங்க எதிர்காலம் கேள்விக்குறி, அவங்க பெற்றோருக்கு வேதனை, பெற்றோருக்கு வருத்தம். இந்த நிலைமையெல்லாம் மாற ஜெபம் பண்ணுவோம்.
போதைக்கு அடிமையான சிறு பிள்ளைகள் மீட்கப்படட்டும், விடுவிக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆமென். கூலிப்புக்கு அடிமையான பிள்ளைகள் உண்டு, கணேசுக்கு அடிமையான பிள்ளைகள் உண்டு, பான்பிராக்குக்கு அடிமையான பிள்ளைகள் உண்டு ஆண்டவரே. இன்னும் பல போதை பொருளுக்கு அடிமையான பிள்ளைகள் உண்டு ஆண்டவரே. இவங்களை அதிலிருந்து வெளியே வரட்டும். போதை ஊசிக்கு அடிமையான பிள்ளைகள் உண்டு, சிறு பிள்ளைகள் அதிலிருந்து வெளியே வருவார்களாக இயேசுவின் நாமத்தினாலே. கர்த்தர் தேசத்திலே அற்புதம் செய்யுங்கப்பா. ஆமென். அற்புதம் செய்யுங்க. பிள்ளைகள் படிக்க வேண்டிய வயதிலே படிக்கணும் ஆண்டவர். இன்னைக்கு படிக்க விருப்பம் இல்லாம இருக்கிறாங்க. ஸ்கூலுக்கு போனா பிள்ளைகளுக்கு விருப்பமே இல்லை. game cellphone ஐ கொடுத்தா பகல் முழுக அதை பயன்படுத்தி கொண்டே இருப்பாங்க. ஆனா பள்ளிக்கு செல்லணும், படிக்கணும், எதிர்காலத்துல முன்னேறி செல்லணும் என்கிற சிந்தை இல்லாதபடி இன்றைக்கு பிள்ளைகளுடைய சிந்தைகளை பிசாசு கெடுத்து வைத்திருக்கிறான். இந்த நிலைமை மாற நாங்க ஜெபம் பண்றோம். எல்லாரும் இணைந்து ஜெபிக்கிறோம். படிக்க வேண்டிய வயதுல பிள்ளைகள் படிக்கணும். ஆமென், ஆமென். இளமையில கஷ்டப்பட்டால் முதுமையில நன்றாயிருப்பார்கள். இன்னைக்கு இளமையில கஷ்டப்பட்டு படிப்பதற்கு பிள்ளைகளுக்கு விருப்பம் இல்லை. பெற்றோர்கள் எவ்வளவு பணத்தை செலவு பண்ணனாலும் ஆயத்தமாய் இருக்கிறாங்க. அரசாங்கமும் பிள்ளைகள் படிக்கணும் முயற்சி எடுக்கிறது. ஆனால் பிள்ளைகளுடைய சிந்தைகள் இன்றைக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. இந்த நிலைமை மாற ஜெபம் பண்ணுகிறோம் ஆண்டவரே. ஏசப்பா நீங்க அற்புதம் செய்யுங்க, ஏசப்பா நீங்க அற்புதம் செய்யுங்க, ஏசப்பா நீங்க அற்புதம் செய்யுங்கப்பா. பிள்ளைகள் படிக்கணும் ஆண்டவரே. போதமை போதைக்கு அடிமைப்பட்டிருக்கிற பிள்ளைகள் விடுவிக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆலையில குழந்தை திருமணம் மாற நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆலையிலூயா. அடிப்படை வசதி பிள்ளைகளுக்கு கிடைக்க ஜெபிக்கிறோம். பிள்ளைகள் மேல் இருக்கிற மூட பழக்க வழக்கங்கள் மாற நாங்கள் ஜெபிக்கிறோம். சிறு பிள்ளைகளுடைய தற்கொலைகள் மாற நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆமென், ஆமென். குழந்தை திருமணங்கள் மாற ஜெபிக்கிறோம். குழந்தை தொழிலாளர்கள் முறை மாற நாங்கள் ஜெபிக்கிறோம். விபச்சாரத்துக்கு தள்ளப்படுகிற அந்த பிள்ளைகளுடைய நிலைமை மாற ஜெபிக்கிறோம். கடத்தப்படுகிற நிலைமை மாற ஜெபிக்கிறோம். பாலியல் வன்கொடுமை, ஆமென், இந்த பிள்ளைகள் உள்ளாக்கப்படுகிறாங்கப்பா. இந்த நிலைமை மாற நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. ஆன்லைன் கேமுக்கு அடிமைப்பட்டிருக்கிற பிள்ளைகள் அதிலிருந்து வெளியே வர நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, போதைக்கு அடிமையான பிள்ளைகள் அதிலிருந்து வெளியே வரட்டும் ஆண்டவரே. படிக்கக்கூடிய நல்ல சிந்தை பிள்ளைகளுக்கு கொடுங்க ஆண்டவர். நல்ல படிக்கணும், உயர்வா இருக்கணும், நல்ல மேன்மையா இருக்கணும், நல்ல அரசு வேலையில வரணும், உயர்ந்த ஸ்தானத்துல இருக்கணும் என்கிற ஒரு சிந்தை, வைராக்கியத்தை, வாஞ்சையை பிள்ளைகளுக்கு கொடுக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் எங்களுடைய ஜெபங்களை நீர் கேட்டதற்காய் ஸ்தோத்திரம். அவர் எங்களுடைய ஜெபத்திற்கு நீ பதில் தந்ததற்காய் ஸ்தோத்திரம். வரக்கூடிய நாட்கள்ல சிறு பிள்ளைகளை நீ பாதுகாக்க போவதற்காய் ஸ்தோத்திரம்.
தொடர்ந்து நீங்க வழி நடத்துங்க. உங்களுடைய ஜெபங்கள்லாம் நீங்க கேட்டீங்க, ஸ்தோத்திரம். மீதியான நேரத்தை உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறோம். பிள்ளைகளுக்காய் பெற்றோர்கள் ஜெபிக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்காய் பெற்றோர் ஜெபம் பண்ணணும்னு கர்த்தர் விரும்புகிறார். அன்றைக்கு சிலுவையிலே ஆண்டவராகிய இயேசு மரிக்கிறதான அந்த நேரங்கள் வருகிற போது அநேக ஸ்திரீகள் அழுது கொண்டு போனார்கள். இயேசு சொன்னார், உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள், எனக்காக நீங்க அழ வேண்டாம், எனக்காக நீங்க அழ வேண்டாம். நான் மரிப்பேன், மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பி நான் ராஜாதி ராஜாவாய் திரும்ப வரப்போகிறேன், அதனால எனக்காய் நீங்க அழ வேண்டாம். ஆமென். உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள் என்று சொன்னது போல தெய்வ பிள்ளைகள் இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகளுக்காய் நீங்க ஜெபம் பண்ணணும்னு கர்த்தர் விரும்புகிறார். எத்தனை பேர் உங்க பிள்ளைகளுக்காய் ஜெபம் பண்றீங்கன்னு சொல்லி எனக்கு தெரியாது. ஆனால் இதுவரைக்கும் நீங்க உங்க பிள்ளைகளை நினைத்து ஜெபம் பண்ணல அப்படின்னா இன்றிலிருந்து ஜெபம் பண்ண ஆரம்பிங்க. உங்களுடைய ஜெபம் பிள்ளைகளை பாதுகாக்கும், உங்களுடைய ஜெபம் அவர்களை விடுவிக்கும், உங்களுடைய ஜெபம் ஆண்டவருடைய அன்பிற்குள்ளாய் கொண்டு வரும். அதனால பிள்ளைகளுக்காய் பெற்றோர்கள் தொடர்ந்து ஜெபிக்கணும் என்று கர்த்தர் விரும்புகிறார். தொடர்ந்து பிள்ளைகளுக்காய் நம்ம ஜெபம் பண்ணுவோம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஜெபிக்காத பெற்றோர்கள் இன்று முதல் ஜெபிக்கக்கூடிய எண்ணத்தை கர்த்தர் கட்டளையிடணும். பிள்ளைகளை மனசுல வைத்து, ஆண் பிள்ளைகளை நினைத்து, பெண் பிள்ளைகளை நினைத்து, ஒருவேளை நம்முடைய பேர பிள்ளைகளை நினைத்து, அவங்களாம் சின்ன பிள்ளைகள் தான், அவங்களெல்லாம் நினைச்சு ஜெபம் பண்ணணும். ஆமென். அப்படிப்பட்ட வாஞ்சையை கர்த்தர் பெற்றோர்களுக்கு கட்டளையிடும்படியா ஜெபம் பண்ணுவோம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். பிள்ளைகளை இயேசுவுக்காய் வளர்க்கணும். இன்னைக்கு பிள்ளைகளை வளர்த்து உலகத்துக்கு விட்டு கொண்டிருக்கிறோம். உலகத்துல பாவத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உலகத்துல இஷ்டப்படி வாழ்வதற்கு நம்ம பணத்தை செலவு பண்றோம். இல்ல இல்ல, இந்த நிலைமை மாறணும். ஆண்டவருக்காய் வளர்க்கணும். நீங்க சொல்லி சொல்லி வளர்க்கணும். நான் ஆரம்பத்துல எப்படி இருந்தேன், இன்னைக்கு ஆண்டவர் என்னை இந்த நிலவரத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார். ஆண்டவருக்கு நன்றியா இருக்கணும்னு சொல்லி நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்து வளர்க்கணும். ஆமென், ஆமென். உலகத்துக்காய் வளர்ப்பதற்காய் ஆண்டவர் நமக்கு பிள்ளைகளை தரவில்லை. பாவத்தோடு வாழ்வதற்காய் பிள்ளைகளை கர்த்தர் தரவில்லை. அவர்கள் இயேசுவின் பிள்ளையாய் மாறணும். இயேசுவுக்காய் வாழ்வதற்காக தான் கர்த்தர் நமக்கு பிள்ளைகளை தந்திருக்கிறார். எல்லா பெற்றோர்களும் ஜெபிக்கக்கூடிய ஒரு சிந்தையை கர்த்தர் கட்டளையிடணும். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டதுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நம்முடைய ஜெபத்திற்கு கர்த்தர் பதில் தந்ததுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஜெபத்துல கேட்ட விட்ட மறந்த எல்லா காரியங்களையும் கர்த்தர் பொறுப்பெடுக்கும்படியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நம்முடைய ஜெபங்கள்லாம் கர்த்தர் கேட்டதுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். கொஞ்ச நேரம் நாங்கள் சபையாய் ஒருமித்து தேசத்தில் இருக்கிற சிறு பிள்ளைகளை நினைக்க ஜெபிக்க நீங்க தந்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம். அன்றைய எங்களுடைய ஜெபத்தெல்லாம் கேட்டிருக்கிறீங்க. தேசத்தின் இந்த புள்ளி விவர கணக்கெடுப்பெல்லாம் குறைக்கப்பட ஜெபிக்கிறோம். அதிகமாக கூடாது என்று சொல்லி ஜெபிக்கிறோம். எங்கள் முழு உலகத்திலும் சிறு பிள்ளைகள் அதிகம் இருக்கிறாங்கப்பா. அவங்களாம் ரட்சிக்கப்படணும், இயேசுவாகிய உம்மை அறிந்து கொள்ளணும், உமக்காய் வாழ நீங்க உதவி செய்யுங்க. அவர்களுக்கு எதிராக இருக்கிற எல்லா போராட்டங்கள் மாற ஜெபிக்கிறோம். சத்துருவின் வல்லமைகள் அழிக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எல்லா பிள்ளைகளையும் பாதுகாத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதி. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமென், ஆமென்.